குற்றாலம் மூணாறு போல ஏரிக்கண்மாயில் ஆர்ப்பரித்து அருவி போல் கொட்டும் தண்ணீர். சிங்கம்புணரி அருகே சுமார் இருநூற்று இருபத்தி ஏழு ஏக்கர் உள்பரப்பளவு கொண்ட ஏரிக்கண்மாய் கழுங்கல் மறுகால் பாய்ந்து அருவி போல் ஆர்ப்பரிக்கும் தண்ணீரில் குளித்தும் குதித்தும் செல்ஃபி எடுத்து மகிழும் பெண்கள், சிறுவர்கள், இளைஞர்கள். பருவமழை தொடங்கி மாவட்டத்தில் மறுகால் பாயும் முதல் கண்மாய், விவசாயிகள் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே ஏரியூர் கழுங்குப்பட்டியில் உள்ள ஏரி கண்மாய் சுமார் இருநூற்று இருபத்தி ஏழு ஏக்கர் உள்பரப்பளவும் முன்னூற்று எண்பத்து மூன்று நீர்ப்பாசன ஆயக்கட்டுதாரர்கள் பயன்பெறும் வகையில் மூன்று டிஎம்சி தண்ணீரை ஒரே நேரத்தில் தேக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கண்மாயாகும். இந்த கண்மாய்க்கு வடகிழக்கு பருவமழையால் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஏரகால மலை, அழகர் கோவில் மலை, கரந்தமலை, பூதங்குடி மலை போன்ற மலைகளில் பெய்த கனமழை காரணமாக மேலூர், கீழவளவு, எருமைப்பட்டி, ஒப்பிலான்பட்டி வழியாக ஏரியூர் கழுங்குப்பட்டி ஏரிக்கண்மாய்க்கு தண்ணீர் வரத்து அதிகமாக உள்ளதால் ஏரிக்கண்மாய் தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டி கழுங்கு வழியாக தண்ணீர் அருவி போல் ஆர்ப்பரித்து கொட்டி வருவதால் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த சிறுவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக ஆனந்தமாக குளித்தும் தண்ணீரில் குதித்தும் செல்ஃபி எடுத்தும் மீன்கள் பிடித்தும் மகிழ்ந்து வருகின்றனர். குற்றாலம், மூணாறு போன்ற இடங்களுக்கு சென்று குளிப்பது போன்று ஏரிக்கண்மாயில் ஆர்ப்பரித்து அருவி போல் கொட்டும் தண்ணீரில் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். எது எப்படி இருந்தாலும் இளைஞர்கள் மத்தியிலும் சிறுவர்கள் மத்தியிலும் குலு குலு குளியல் போடும் ஒரு குற்றாலமாகவும் கவலைகளை மறந்து ரசிக்க கண்கொள்ளா காட்சியாகவும் ஏரிக்கண்மாய் மாறி காண்போரை கவர்ந்து வருகிறது. மேலும் சிவகங்கை மாவட்டத்திலேயே கழுங்குப்பட்டி ஏரிக்கண்மாய் முதன் முதலாக மறுகால் பாய்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஏரிக்கண்மாய் கரையில் படர்ந்திருக்கும் சீமை கருவேல முட்களால் கரையில் விவசாயிகள் செல்ல முடியாமல் சுற்றி வருவதால் கரையில் உள்ள முட்களை அகற்றி கரையை வளப்படுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.